இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கிரவுஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாச வினைவிலங்கே.
பொருள்: வறியவர்க்குத் தருவதை சிறிதும் எண்ணாதவனும் அறிவற்றவனுமாகிய அடியேனை அன்பால் தீமையற்ற தொண்டர்களுடன் சேர்த்து அருளியவரே, கிரௌஞ்ச மலையை அழித்து முடித்த வேலாயுதக் கடவுளின் அருளால் அடியேனின் பிறவித் துன்பம் அற்றுப்போய் இந்த உடலாகிய சிறைவாசம் முடிவுற்று விடுதலையானேன். பாசத்தாலும் வினையாலும் வந்த விலங்கும் விட்டு ஒழிந்தது.